ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். பொய்வண்ணம் மகத்தகற்றி புலனைந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு மெய் நின்ற வித்தகனை மைவண்ணம் கருமுகில் போல் திகழ்வண்ண மரகதத்தின் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே. பொய்வண்ணம் மனத்தகற்றி புலனைந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு மெய் நின்ன வித்தகனை மைவண்ணம் கருமுகில் போல் திகழ்வண்ண மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே. பொய்வண்ணம் மனத்தகற்றி. பொய்வண்ணம்னா அழி பொய்ன்னா என்ன? அழியக்கூடிய வஸ்துக்கள், மாறிக்கொண்டே இருக்கிற பொருள்கள், இவைகளெல்லாம் பொய் வண்ணங்கள். அவற்றையெல்லாம் அவற்றிலுள்ள ஆசையெல்லாம் அகற்றி. சாதாரணமாக இந்த உலக விஷயங்கள் எல்லாமே அதுதான் மாறிக்கொண்டே இருப்பன. இன்று சந்தோஷத்தை தருவது நாளை துக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், அதே பொருள் தான். அதனால் பொய்வண் அந்த மாதிரி உலக விஷயங்களிலிருந்து மனத்தை அகற்றி புலனைந்தும் செலவைத்து, புலன் ஐந்து புலன்கள் ஞானேந்திரியங்களுடைய ஆசைகளெல்லாம் அப்புறப்படுத்தி அவை அவைகள் பக்கம் செல்லாமல் அவைகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து, காவலில் புலனை வைத்து அப்படின்னு சொல்வார் தொண்டரடி பொடியாழ்வார். அதே அர்த்தம்தான் புலனைந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு. மெய்வண்ணம் அப்படின்னா உண்மையான நிலைமை, நான் யார், நம்முடைய பெருமான் யார் அப்படிங்கிற அந்த உண்மையை உணர்ந்து கொள்வதில் யோசனையில் இருப்பவர்கள், உண்மை உணர்வதற்கான நினைவில் எப்பொழுதும் இருப்பவர்களுக்கு மெய் நின்ன வித்தகனை, அவர்களுக்கு உண்மையாகவே தன்னை காட்டி கொடுக்கக்கூடிய வித்தகன் பெருமான். அதான் அர்த்தம். பொய் வண்ணம் மனத்தகற்றி புலனைந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு மெய் நின்ற வித்தகனை. இப்போ பெருமாள் எப்படி இருக்கிறான்னு சொல்கிறார். மைவண்ணம் கருமுகில் போல் திகழ்வண்ண மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே.
மை வண்ணம், மையினுடைய வண்ணம் கண் கருமையான நிறம், கருமுகில் போல் வண்ணம், அது என்ன ஒரு நீல நிற வண்ணம், ஒரு கருமையான நீல நிற வண்ணம். அதே மாதிரி மரதகத்தின் திகழ் அது ஒளி வீசி கொண்டிருக்கிற மரகதத்தினுடைய பச்சை வண்ணம், இதெல்லாம் கலந்த ஒரு வண்ணத்தில் தான் இருக்கான் சுவாமி அப்படிங்கிறத சொல்கிறார். புரிஞ்சுதா? பச்சை மால் மலை போல் மேனின்னு தொண்டரடிப்பொடியார் சொல்வார். அந்த பச்சை இங்கே மரகத பச்சை. அதே மாதிரி கருமுகில் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அந்த கருமுகில் எப்படி இருக்குது? ஒரு கிரே கலரில் இருக்குது, க ஒரு கருநீளத்தில் இருக்குது, அந்த மாதிரி கலர். My வண்ணம் இருட்டாகவே இருப்பான் பெருமாள். ஆக இதெல்லாம் கலந்த ஒரு வண்ணம். அதை தான் சொல்கிறார், மை வண்ணம் கருமுகில் போல் திகழ் வண்ண மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை. இவ்வாறாக எல்லாவற்றிலும் ஒரு கலந்த ஒரு உருவாக இருக்கிற பெருமான். இல்லை எல்லா உருவாகவும் தனித்தனியாகவும் இருக்கான். சில பேர் கண்ணில் அப்படி படுறான். அப்படிப்பட்ட அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே, நான் சேவித்தது அவ்வாறாக நான் அனுபவித்தது ஸ்ரீரங்கத்திலேன்னு சொல்கிறார் திருமங்கை ஆழ்வார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பொய் வண்ணம் மனத்தகற்றி புலனைந்தும் செலவைத்து மெய் வண்ணம் நினைந்தவர்க்கு மெய் நின்ற வித்தகனை மெய் வண்ணம் கருமுகில் போல் திகழ் வண்ண மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.